சற்று முன் kallakurichi சம்பவத்தின் பின்னணியில் பாஜக புள்ளிகள் பாயும் கைது நடவடிக்கை, அதிர்ச்சியில் Annamalai, சாட்டையை சுழற்றிய Stalin. அதாவது கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தால் இதுவரை 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் மேலும் பலர் அவசர சிகிச்சை பிரிவில் கள்ளக்குறிச்சி, சேலம் அரசு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் பலி எண்ணிக்கை இன்னும் உயரும் என்று அஞ்சப்படுகிறது. இதற்கிடையேதான் கள்ளச்சாராயத்தை ஒழிக்க தவறியதற்காக மாவட்ட ஆட்சியர் சர்வன்குமார் இடமாற்றம் செய்யப்பட்டார். மாவட்ட எஸ்பி உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் பலர் பணியிடம் நீக்கம் செய்யப்பட்டனர். உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு முதல் கட்டமாக 10 லட்சம் நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டோருக்கு 50,000 நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் தமிழக sattaperavai கூட்டத்தொடர் தொடங்கி இரண்டாவது நாளாக நடைபெற்று வருகிறது. கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் Stalin அவர்கள், பெற்றோர் இருவரையும் இழந்து வாடும் குழந்தைகளுக்கு உயர்கல்வி வரை ஆகும் செலவுகளை அரசே முழுமையாக ஏற்கும். 18 வயது ஆகும் வரை அவர்களுக்கு மாதம் மாதம் 5000 ரூபாய் பராமரிப்பு தொகை வழங்கப்படும். வங்கியில் 5 லட்சம் வைப்பு நிதி செலுத்தப்படும். முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியில் இருந்து இந்த தொகை வழங்கப்படும். அது மட்டுமில்லாமல் பெற்றோரில் ஒருவரை இழந்த குழந்தைகளுக்கு வங்கியில் 3 லட்சம் வைப்பு நிதி செலுத்தப்படும். இந்த குழந்தைகளுக்கு அரசின் நலத்திட்டங்களில் முன்னுரிமை வழங்கப்படும். விஷ சாராயத்தால் இறந்தவர்களின் குடும்பத்தினருக்கு 5 லட்சம் வரை கூடுதல் நிவாரணம் வழங்க அரசு நடவடிக்கை எடுக்கும். இந்த சம்பவம் குறித்து அறிக்கை வந்தவுடன் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று முதலமைச்சர் Stalin அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். மேலும் கள்ளக்குறிச்சி கருணாபுரம் பகுதியில் விஷசாராயம் குடித்து உயிரிழந்த மற்றும் பாதிக்கப்பட்ட வீடுகளில் உள்ள குழந்தைகளை கணக்கெடுக்கும் பணி தொடங்கியுள்ளது. மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகத்திலிருந்து 5க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் வீடு வீடாக சென்று இந்த கணக்கெடுப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில்தான் இது திட்டமிட்ட சதி, திமுக அரசுக்கு எதிராக டெல்லி அரசு இப்படி செய்து கொண்டிருக்கிறது எனவும் பேசி வருகிறார்கள். ஏனென்றால் நேற்று கைது செய்யப்பட்ட கண்ணுக்குட்டி என்பவர் 30 வருடங்களுக்கு மேலாக சாராயம் விற்று வருகிறார். இதுவரை மரணம் ஏற்படாத நிலையில் எப்படி இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கிறது? கடந்த வருடம் செங்கல்பட்டு மற்றும் மரக்காணம் பகுதியில் பாக்கெட் சாராயம் குடித்து உயிரிழந்ததற்கு காரணம் அது பழைய சாராயம் என்பதால் தான். அப்படி இருக்கும் பொழுது எந்த காரணமும் இல்லாமல் இப்படி மரணங்கள் நடந்ததுதான் சந்தேகத்திற்குரியதாக இருக்கிறது. அதிமுக ஆட்சியிலும் Edappadi பழனிசாமியின் கட்டுப்பாட்டிற்குள் வராத நிறைய போலீஸ் அதிகாரிகள் டெல்லி அரசுக்கு கீழ் இருந்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் திமுகவுக்கு எதிராக Annamalai அவர்கள் கண்டனம் தெரிவித்தாலும் இந்த கள்ளக்குறிச்சி விஷ சாராய மரணத்திற்கு முக்கிய காரணமே பாஜக நிர்வாகிகள் என்ற தகவல் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இதனால் இது சம்பந்தப்பட்ட பாஜக முக்கிய புள்ளிகள் கூண்டோடு கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த தகவல் பாஜக தலைமையான Annamalai அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.